சீன அதிபர் ஜி ஜின்பிங்குடனான இருதரப்பு சந்திப்பின் போது எல்லை தாண்டிய பயங்கரவாதம் குறித்த பிரச்சினையை பிரதமர் நரேந்திர மோடி எழுப்பியதாக வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி தெரிவித்தார், எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை முன்னுரிமையாக பிரதமர் குறிப்பிட்டார், இது இந்தியா மற்றும் சீனா இரண்டையும் பாதிக்கும் ஒன்று என்பதை அவர் அடிக்கோடிட்டு காட்டினார், எனவே, எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை எதிர்த்து போராடும் போது நாம் இருவரும் ஒருவருக்கொருவர் புரிதலையும் ஆதரவையும் வழங்குவது முக்கியம் என்று மிஸ்ரி கூறினார், இன்று முன்னதாக பிரதமர் நரேந்திர மோடிக்கும் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கிற்கும் இடையிலான இருதரப்பு சந்திப்பிலும் இந்தியா சீன எல்லை பிரச்சினை குறித்து விவாதிக்கப்பட்டதாக வெளியுறவு செயலாளர் கூறினார், இருதரப்பு உறவுகளின் தொடர்ச்சியான மற்றும் சுமூகமான வளர்ச்சிக்கு எல்லைப் பகுதிகளில் அமைதி மற்றும் அமைதியின் அவசியத்தை மோடி அவர்களின் பேச்சுவார்த்தையின் போது அடிக்கோடிட்டு காட்டினார் என்று மிஸ்ரி கூறினார், மேலும் நடப்பு நிகழ்வுகள் மற்றும் பல்வேறு தகவல்களுக்கு இந்த சேனலை பின்தொடரவும்.